Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, தக்காளி தேங்காய் இதெல்லாம் எதுவும் சேர்க்காம சிம்பிளான டேஸ்டியான ஒரு chutney ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. 4 பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது வதங்கி வரணும். வதங்கின அப்புறம் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. ஆற வச்சுட்டு மாற்றிக்கங்க, சூட்டோடு சேர்த்துக்க வேணாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய், சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு கலர் தேவைன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட சேர்த்துக்கலாம். chutney வந்து நீங்கள் திக்காகவும் வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம், உங்களுடைய இஷ்டம்தான். நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வந்து 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்திங்கன்னா chutney ரெடி ஆகிடும். அவ்வளோதான், 2 நிமிஷத்தில் நம்ம chutney ரெடிங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.